ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்க்க போகிறது நியூ syllabusல seventh கம்ப்ளீட்டாக பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக. ஸோ எல்லாமே புக் பேக் கொஷின் தான். நான் இயர் வைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஹேண்ட் ரைட்டிங் நோட்ஸாக எடுத்திருக்கேன், பாருங்கள் கம்ப்ளீட்டாக. இன்னொன்று நான் சொல்லியிருந்தேன் என் வாய்ஸ் பற்றி. என் வாய்ஸ் கொஞ்சம் இப்படி தான். கண்டிப்பாக நோட்ஸை பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நமக்கு இயல் ஒன்னில் குறள் ஆகும், குறள் ப்ளஸ் ஆகும், இரண்டல்ல, இரண்டு ப்ளஸ் அல்ல, தந்துதவும், தந்து ப்ளஸ் உதவும், குற்றியலுகரம், குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம். குற்றியலிகரம் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், நோட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து சேர்த்து எழுதுக. வான் ப்ளஸ் ஒலி வானொலி, ஒப்புமை ப்ளஸ் இல்லாத ஒப்புமை இல்லாத, கேள் ப்ளஸ் மியா கேள்மியா, சென் ப்ளஸ் மியா சென்மியா, கொக்கு ப்ளஸ் யாது கொக்கியாது, தோப்பு ப்ளஸ் யாது தோப்பியாது, நாடு ப்ளஸ் யாது நாடியாது. இயல் டூ பிரித்தெழுதுக. நாடெல்லாம் நாடு ப்ளஸ் எல்லாம், பெயர் அறியா பெயர் ப்ளஸ் அறியா, மனம் இல்லை மனம் ப்ளஸ் இல்லை, காட்டாறு காடு ப்ளஸ் ஆறு. இது வந்து ப்ரீவியஸ் கொஷின் நோட் பண்ணிக்கோங்க. அனைத்துண்ணி அனைத்து ப்ளஸ் உண்ணி, இதுவும் நோட் பண்ணிக்கோங்க. பொருட்செல்வம் பொருள் ப்ளஸ் செல்வம், யாதெனின் யாது ப்ளஸ் எனின். நெக்ஸ்ட் சேர்த்து எழுதுக. கிழங்கு ப்ளஸ் எடுக்கும் கிழங்கெடுக்கும், இது கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. நேற்று ப்ளஸ் இரவு நேற்று இரவு, நேரம் ப்ளஸ் ஆகி நேரமாகி, வேட்டை ப்ளஸ் ஆடிய வேட்டை ஆடிய, வாழை ப்ளஸ் காய் வாழை வாழைக்காய். இதெல்லாமே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முள் ப்ளஸ் தீது முட்டீது, கல் ப்ளஸ் தீது கற்றீது, தன் ப்ளஸ் நெஞ்சு தன் நெஞ்சு, தீது ப்ளஸ் உண்டோ தீதுண்டோ. இயல் த்ரீ பார்த்தலாம். பிரித்து எழுதுக. யாண்டுலனோ யாண்டு ப்ளஸ் உளனோ, பூட்டும் கதவுகள் பூட்டும் ப்ளஸ் கதவுகள், தோரண மேடை தோரணம் ப்ளஸ் மேடை. நெக்ஸ்ட்டு வந்து சேர்த்து எழுதுக. கல் ப்ளஸ் அலை கல் கல் அலை, ஆக்சுவலி அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு. வாசல் ப்ளஸ் அலங்காரம் வாசல் அலங்காரம். நெக்ஸ்ட்டு வந்து இயல் ஃபோரு. இதில் வந்து ரெண்டே ரெண்டு தான். பிரித்து எழுதுகளை பார்த்தீங்கன்னா பெருங்கடல் பெருமை ப்ளஸ் கடல்னு பிரியும். சேர்த்து எழுதுக இன்று ப்ளஸ் ஆகி இன்றாகி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இயல் ஃபைவ் பார்த்தரலாம். பிரித்து எழுதுக. ஏடு ப்ளஸ் ஏடு எடுத்தேன் ஏடு ப்ளஸ் எடுத்தேன், துயின்று இருந்தார் துயின்று ப்ளஸ் இருந்தார், வாய் தீயின் வாய்த்து ப்ளஸ் ஈ தீயின். இது கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. கேடில்லை கேடு ப்ளஸ் இல்லை, உயர்வடைவோம் உயர்வு ப்ளஸ் அடைவோம். நெக்ஸ்ட் பார்த்துடலாம். சேர்த்து எழுதுக. என்று ப்ளஸ் உரைக்கும் என்று உரைக்கும், எவன் ப்ளஸ் ஒருவன் எவன் ஒருவன், இவை ப்ளஸ் எல்லாம் இவையெல்லாம். இயல் சிக்ஸ் பார்த்தலாம். பிரித்தெழுதுக. வனப்பிள்ளை வனப்பு ப்ளஸ் இல்லை. வன்கீரை வன்மை ப்ளஸ் கீரை. வன்கீரையை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. கோட்டோவியம் கோடு ப்ளஸ் ஓவியம், இதுவும் நோட் பண்ணிக்கோங்க. செப்பேடு செப்பு ப்ளஸ் ஏடு. எழுத்தென்ப எழுத்து ப்ளஸ் என்ப. கரைந்துண்ணும் கரைந்து ப்ளஸ் உண்ணும். நெக்ஸ்ட் சேர்த்து எழுதுக. வார்ப்பு ப்ளஸ் எனில் வார்ப்பெனில். கட்டி ப்ளஸ் அடித்தல் கட்டி அடித்தல். எழுத்து ப்ளஸ் ஆள் ஆணி எழுத்தாணி. கற்றனைத்து ப்ளஸ் ஊறும் கற்றனை தூறும். நெக்ஸ்ட் பார்த்தலாம். நெக்ஸ்ட்டு வந்து இயல் செவன் பார்த்தலாம். பிரித்து எழுதுக. நீர் உலையில் நீர் ப்ளஸ் உலையில். தேர்ந்தெடுத்து தேர்ந்து ப்ளஸ் எடுத்து. தூதோலை தூது ப்ளஸ் ஓலை. இது கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சேர்த்து எழுதுக பார்த்தலாம். மாறி ப்ளஸ் ஒன்று மாறி ஒன்று. ஓடை ப்ளஸ் எல்லாம் ஓடை எல்லாம். நெக்ஸ்ட் வந்து இயல் எயிட்டு. இதில் வந்து பிரித்து எழுதுக. ஞானம் சுடர் ஞானம் ப்ளஸ் சுடர். இன்சொல் இனிமை ப்ளஸ் சொல், இனிமையான சொல் வந்து இன்சொல்னு சொல்லுவாங்க. நாடென்ப நாடு ப்ளஸ் என்ப. நெக்ஸ்ட் வந்து சேர்த்து எழுதுக பார்த்துடலாம். இன்பு ப்ளஸ் உருகு இன்புருக. அறம் ப்ளஸ் கதிர் அறக்கதிர். கண் ப்ளஸ் இல்லாது கண் இல்லாது. நெக்ஸ்ட் வந்து இயல் நைனு. இதோட நமக்கு கம்ப்ளீட் ஆகுது செவன்த்து ஃபுல்லாக. சேர்த்து எழுதுக. இவை ப்ளஸ் இல்லாது இவை இல்லாது. முதுமை ப்ளஸ் மொழி முதுமை மொழி.
நெக்ஸ்ட் பார்த்துடலாம். சாரி, முதுமை மொழியில் முதுமொழி. பிரித்தெழுதுக. மலையளவு மலை ப்ளஸ் அளவு. தன் நாடு தன் ப்ளஸ் நாடு. தானோ தானொரு தான் ப்ளஸ் ஒரு. எதிரொலித்து எதிர் ப்ளஸ் ஒலித்து. இதோட நமக்கு செவன்த்து கம்ப்ளீட்டாக பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக புக் பேக் கொஷின் எல்லாமே முடிஞ்சு. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பாருங்கள். கண்டிப்பாக நான் ஃபுல்லாகவே புக் பேக் கொஷின் தான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வரதில் என் எயித்து நைன்த்து கம்ப்ளீட் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.